அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி என்பதற்கு பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த பங்குனி மாதத்தில் கும்பம், மீனம், மேசம் இந்த மூன்று வீடுகளில் 8 நவகிரகங்கள் சஞ்சாரம் செய்கிறார்கள். கேது பகவான் மட்டும் கன்னிராசியில் சஞ்சாரம் செய்கிறார். 8 கிரகங்கள் 3 வீடுகளில் சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. பங்குனி மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். பங்குனி மாதம் 1ஆம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 19ஆம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 1 முதல் 31 வரை மாதக்கிரகமான சூரியன் மீனராசியில் சஞ்சாரம் செய்கிறார். மீனராசியில் இந்த மாதம் முழுவதும் புதன் நேச நிலையில் பங்குனி மாதம் 20ஆம் தேதி வக்கரமடைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். மேச ராசியில் குரு, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னிராசியில் கேது. சந்திர பகவான் பரணி நட்சத்திரத்திலிருந்து பங்குனி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் வாக்கிய பஞ்சாங்கப்படி மகர ராசி என்பதற்கு பொது பலனாக பங்குனி மாத ராசி பலன்கள் காண்போம். இந்த பங்குனி மாதத்தில் ஜென்ம ராசியிலிருந்த செவ்வாய் பகவான் தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்திலே அமர்கிறார். இந்த மாதம் முழுவதும் இரண்டாவது வீட்டிலே 30 வருடங்களுக்கு பிறகு சனிமேல் செவ்வாய் பகவான் கும்பராசியில் கடக்கப் போகிறார். லாபஸ்தானாதிபதி இரண்டாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது இந்த மாதம் மகர ராசி என்பதற்கு பண வரத்து உண்டு. உங்களுடைய பண பற்றாக்குறை நீங்கும். இரண்டாம் வீட்டிலே 2 பாவகிரகங்கள் சேரும்போது பகை விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாக்குச்சனியாக இருக்கும்போது யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் ஜாமீன் கையப்படாதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு இருப்பது இந்த மாதம் உங்களுக்கு நல்லது. பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் இரண்டாவது வீட்டிலே இந்த மாதம் 19ஆம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார்.
களத்திரம் இனிக்கும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை, ஒருவருக்கொருவர் பேசாமல் இருந்தவர்கள், சண்டை போட்டு பிரிந்து போனவர்கள் இந்த மாதம் 19ஆம் தேதி வரை சுமூகமாக, அந்நியவன்னியமாக, பிரியமாக கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நியவன்னியம் பங்குனி மாதம் 19ஆம் தேதி வரை ஏற்படுகிறது. தொழிற்ஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது பங்குனி 19ஆம் தேதி வரை விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ மகசூல் கூடும், பூ விலை உயரும். இந்த மாதம் வந்து விவசாயிகளுக்கு வருமானம் ஓரளவு உண்டு. அதே மாதிரி இரும்பு சார்ந்த தொழில், இரும்பு கடை வைத்திருப்பவர்கள், பழைய இரும்பு கடை, வண்டி வாகன தொழில் மிக சிறப்பாக இருக்கும். இரண்டாம் வீட்டிலே சனிச்செவ்வாய் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது நிலம் சார்ந்து, பூமி சார்ந்து ஒரு சிலர் வந்து தன்னுடைய சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெறக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு அந்த சொத்து பத்திரங்களை வாங்கிட்டு வரக்கூடிய நிலையும் உண்டு. ஓரிரு மாதமாக, ஒரு வருடமாக சொத்துக்களை விற்க வேண்டும், வீடோ மனையோ நிலமோ விற்க வேணும், நல்லா விலை வரமாட்டேங்குது அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த பங்குனி மாதம் அதற்கு முயற்சி செய்யலாம். நல்ல விலை வரும், சொத்துக்களை விற்கலாம், அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது பூமி நிலம் சார்ந்த விஷயங்களில் மகர ராசி என்பவர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். ஏமாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கோச்சாரத்திலும் சரி, சுய ஜாதகத்திலும் சரி, செவ்வாய் சனி இரண்டு பாவ கிரகங்கள் ஒரு வீட்டில் சேர்ந்தால் அது வந்து கிரக யுத்தம். கிரகங்களுக்குள் யுத்தம் நடைபெறும்போது அதனுடைய தாக்கம் பூமியில் உள்ள மனிதர்களுக்கு தான் ஏற்படும். அதனால் வந்து பூமி நிலம் சார்ந்த விஷயங்களில் ஏமாறாமல் நன்றாக யோசித்து செயல்படுங்க. மற்றவரோட ஆலோசனை கேட்டு செயல்படுங்க, ஏமாந்து போயிடாதீங்க. பங்குனி மாதம் 19ஆம் தேதி மூன்றாம் வீட்டிற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தொழிற்ஸ்தானாதிபதி மூன்றாம் வீட்டிலே உச்சபலம் பெறும்போது இந்த மாதம் தொழில் வேலையில் சில மாற்றங்களை சந்திப்பீர்கள். இதுவரை வேலை இல்லாதவர்கள், வேலை தேடிக்கொண்டிருந்தவர்கள் இந்த மாதம் வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வேலையில் ஜாயின் பண்ணுவீங்க. மூன்றாம் வீட்டிலே சூரியன் ராகுவுடன் சுக்கிர பகவான் கூட்டணி சேரும்போது 18 வருடங்களுக்கு பிறகு மூன்றாம் வீட்டிலே மீனராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அந்த ராகு பகவான் மேல் சுக்கிர பகவான் உச்ச நிலையில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு. அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் பிற்பாதி அரசு தேர்வு எழுதலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல வேலை, நல்ல தொழில் அமைத்து கொள்ளலாம்.
இந்த பங்குனி முதல்ல உங்களுக்கு வந்து குரு பலன் வந்த மாதிரி கடந்த ஓராண்டு காலமாக நான்காம் வீட்டில் குரு அமர்ந்து நாசம் செய்து விட்டார். தொழிலும் சரி, குடும்பமும் சரி, வருமானமும் சரி, எல்லாமே வந்து எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய நிலை அமையவில்லை. நான்காம் வீட்டில் குரு பகவான் வந்து பரணி நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்தில் கிருத்திகை நட்சத்திரத்தில் இந்த மாதம் வந்து நேர்கதியில் வேகமாக கடக்கிறார். சுக வேதனை மகர ராசி என்பதற்கு தீரும். உங்களுக்கு வந்து குருபலன் பங்குனி மாதமே வந்தது போல். மூன்றாம் வீட்டிலே சூரிய பகவான் ராகு மேல் கடக்கும்போது அரசு வேலையில் உள்ளவர்கள் தைரியமாக எந்த ஒரு முடிவும் எடுக்கலாம். உயர் பதவி, கூடுதல் சம்பளம், நீங்கள் விரும்பிய இடமாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அரசுக்காரகன் மகர ராசிக்கு எட்டாம் வீட்டின் அதிபதி மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது வரவேண்டிய பணம் வரும். இன்சூரன்ஸ் பணம், விபத்துகளால் வர வேண்டிய பணம், கொடுத்த பணம், மகர ராசி என்பதற்கு வரவேண்டிய பணம் வரும். ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியான புதன் இந்த மாதம் முழுவதும் நீச்ச நிலையில், வக்கர நிலையில், அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்வார். ஆறாம் வீட்டின் அதிபதி நேசமடைந்தால் ஒரு சிலருக்கு கடன் காட்சி குறையலாம், ஒரு சிலருக்கு புதிதாக கடன் காட்சி வரலாம். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு வந்து சேருங்க. கீழே கீழே விழுந்து கை காலில் காயம் ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். இரண்டாம் வீட்டில் சனிச்செவ்வாய் கூட்டணி. ஒரு சிலருக்கு பல்வலி வரலாம், ஒரு சிலருக்கு முகத்தில் காயங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. சத்ருஸ்தானாதிபதி நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது அஜீரண கோளாறு, ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். புதன், ராகு, சூரியன், சுக்கிரன் 4 கிரகங்கள் ஒன்பதாம் வீட்டை பாரி செய்யும்போது இந்த பங்குனி மாதம் மகர ராசி அன்பர்கள், பெரும்பாலும் இளைஞர்கள், தந்தையிடம் நீங்கள் வந்து விதண்டாவாத பேச்சுகளை குறைக்க வேண்டும். தந்தை சொல்படி கேட்டு அறிந்து புரிந்து நடக்க வேண்டும். ஏன்னா ஒன்பதாம் இடம் இந்த மாதம் வந்து பாதகத்தில் உள்ளது. கேது பகவான் தனித்த கேது ஒன்பதாம் வீட்டில் இந்த மாதம் முழுவதும் 4 கிரக பார்வையில் இருக்கும்போது மகர ராசி என்பர்கள் தந்தையிடம் சற்று கனிவாக நடந்து கொள்ள வேண்டும். தந்தை சாபத்திற்கு ஆளாகி விடாதீர்கள். அப்புறமேட்டி உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டமாக போயிடும். பங்குனி மாதம் 19ஆம் தேதி சுக்கிர பகவான் மூன்றாம் வீட்டிலே குரு பகவான் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன் மகள் திருமண வயதில் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வரன் பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் செட் ஆகும். நிச்சயதார்த்தம் செய்யலாம், தேதி குறிக்கலாம், அதுக்குண்டான வாய்ப்புகளை காட்டுகிறது. திருமணம் செய்து ஒரு ஒரு வருட காலமாக புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் புத்திர பாக்கியம் உண்டு. அதற்குண்டான கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடக்கும்போது பங்குனி மாதம் ஒரு உயர்வான பலனை கொடுக்க போகிறது. திசா புத்திகள் சாதகம் இல்லாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு மகர ராசிக்கு சாதகமில்லாத திசா புத்தி என்றால் சந்திரன் அவர் கலத்தரக்காரகன். அந்த சந்திர புத்தியோ சந்திர திசையோ நடந்துச்சுன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் பாத குடும்பச்சனியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடந்துச்சுன்னா மன அழுத்தம் கொடுக்கும், கணவன் மனைவிக்குள் பிரிவை ஏற்படுத்தும். சிறு குழந்தைக்கு சந்திர திசை சந்திர புத்தி நடந்துச்சுன்னா பெற்றோர்களுக்கு பிரிவை ஏற்படுத்தும். இது அனுபவபூர்வமான உண்மை. அவர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி மகர ராசி என்பதற்கு இந்த பங்குனி மாதம் ஓரளவு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வகையில் கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.